ஹலோ, நான் உங்கள் tsr பேசுகிறேன். காலையில் கொஞ்சம் நைட் ஷூட்டிங் இருக்கும். ஏன்னா நைட்டு நாங்கள் வர்றது ஒரு பத்து பத்தரை ஆகிடும். பத்தரை மணிக்கு வந்துட்டு காலையில் ஒரு எட்டு மணிக்கு போகணும். எட்டு மணிக்கு கிளம்புனா தான் ஒரு நைன் தேர்ட்டிக்கு போவோம். எப்போதும் நைட்டு பத்து மணிக்கு படுத்தா கரெக்டாக ஷார்ப்பாக மூணு மணிக்கு எந்திரிச்சிடுவேன் நான். நாலு மணிக்கெல்லாம் குளிச்சு இழுத்து கம்ப்ளீட் ஆகிடுவேன். ஃபோர் தேர்ட்டிக்கு லைட்டாக கஞ்சி, நம்ம கிராமத்தில் பழைய சோறு இருக்கு இல்லையா, அந்த பழைய சோறு அப்புறம் நைட்டே வடித்து வச்சுருவாங்க. அந்த பழைய சோறு கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீட்ரூட்டு, கொஞ்சம் தக்காளி, அப்புறம் கொஞ்சம் நெல்லிக்காய், இதெல்லாம் போட்டு கஞ்சியை அடித்து ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் ரெண்டு டம்ளர் குடிச்சிருவேன். நல்லா காலையில் எனர்ஜெட்டிக்காக ரெண்டு டம்ளரு எவ்வளோ பிடிக்குதோ, மூணு டம்ளர் ஆகும், நாலு ஆகும், அஞ்சு ஆகும். ஸோ அதை குடிச்சிட்டு வயிறு டேங்க் ஃபுல் பண்ணிடுவோம். ஃபுல் பண்ணிட்டு அப்படியே போய் படுத்துருவேன். ஒரு நாலரைக்கு படுப்பேன். அழகாக ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு எந்திரிப்பேன். ஒரு four hours re established body, protein கஞ்சி சாப்பிட்டா ஒரு நாலு ஹவர் வந்து கும்முன்னு தூக்கம் வரும். அந்த தூக்கத்துக்காக தான் அடிக்கிறது. செவன் ஃபார்ட்டி ஃபைவ் எந்திரிச்சு குளிச்சு குளிச்சு எயிட் எயிட் டென்னுக்கெல்லாம் கார் புக் பண்ணி கிளம்பிடுவோம். இதுதான் இந்த ரொட்டீன் லைஃப். லாங் ஜேர்னின்னா லாங் ஜேர்னி, cinema ஷூட்டிங், இதுக்கெல்லாம் இதுதான் ப்ராசஸர். அந்த four hours morning sound sleep. முதல்ல ஒரு நாலு ஹவர், அப்புறம் ஒரு நாலு ஹவர், எட்டு ஹவர் தூங்கி தான் ஆகணும். எயிட் ஹவர்ஸ் தூங்கினா தான் அடுத்து nine hours, maybe nine ten hours work பண்ண முடியும் பாடிக்கு பாடிக்கு Again nine nine thirty ten o'clock வீட்டுக்கு வந்துடுவோம். இது ரொட்டீன் லைஃப். ஷூட்டிங் மாதத்தில் ஒரு ஃபைவ் டேஸ் வரலாம், டென் டேஸ் வரலாம், ஃபிஃப்டீன் டேஸ் வரலாம். ஸோ இப்படி தான் ஒர்க் பண்ணியிருந்தோம். ஒர்க் பண்ணும்போது என்ன படம் சொல்லியிருந்தேன் டக்குன்னு ஞாபகம் இல்லை. கார்டன். எனக்கு வந்து கணான்னு ஒரு படம் நடித்தேன். கணான்னா அப்போ வந்து எனக்கு வந்து very low poor salary, low salary, costume எல்லாம் ஓன் காஸ்டியூம் தான். அந்த கெஜெட்டட் ஆஃபீஸர் அந்த கெஜெட்டட் ஆஃபீஸர் மட்டும் என்னை வரலையும் தொடர்ந்து இன்னைக்கு எனக்கு பணம் கொடுக்கல அப்படிங்கிறது ஒரு குறையாக இருந்தாலும் cinema கெஜெட்டட் ஆஃபீஸராக collector, tahsildar, bank manager, bar council chairman, அடுத்து ஜட்ஜி, எல்லா வித பச்சைங்களை கையை போடுற கெஜெட்டட் ஆஃபீஸர் கொடுத்தது புகழ உச்சத்துக்கு கொடுத்துச்சு. ஸோ உடனே நான் தூத்துக்குடியில் ஒரு படம் பண்ணிட்டு, அப்புறம் திடீர்னு மிஸ்டர் சங்கர், அவர் தான் டக்குன்னு, அவர் என் ஃப்ரெண்டு, அவர் காஷ்மோரா படத்துலேருந்து ஃப்ரெண்டு. காஷ்மோராவில் நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு. அவர் சங்கர் கூப்பிட்டு, சார் நீங்கள் ஒரு பேங்க் மேனேஜர் கேரக்டர் பண்ணுங்கள் சிவா சார் படத்தில், சாரி சிவா சார் ப்ரொடக்ஷனில் அப்படின்னு சொன்னார். அப்புறம் தூத்துக்குடி டு திருச்சி ஃப்ளைட் போட்டேன். அப்பெல்லாம் கொஞ்சம் வருமானம் இருந்துச்சு. ஏன்னா தூ ஒரு நாள் தூத்துக்குடி, அடுத்த நாள் திருச்சி, அதுக்கு அடுத்த நாள் சென்னை, அதுக்கு அடுத்த நாள் கோயம்புத்தூர், இப்படி ட்ராவலிங் வந்து ஒன் டே ஆர்டிஸ்ட் ஆகிட்டேன். அப்போ one day maximum two days. So அந்த கிணா முடிச்சது, கிணா படத்துக்கு வந்தவொடனே திருச்சி ஏர்போர்ட்லேருந்து நம்ம டைரக்டர் லெஜண்ட் அருண்ராஜா காமராஜ், சிவா சாருடைய friend Arun Raja Kamaraj is a favourite. அவர் என்னுடைய ஃபேவரேட் நடிகர். அவர் என்னுடைய ஃபேவரேட் இல்லாமல் நான் எல்லாருக்கும் favourite. The youth youth generation C V Kumar sir team, அது ஒரு டீம், அது பின்னாடி சொல்கிறேன். ஏன்னா சினிமாவின் சிற்பி, சினிமாவின் தமிழ் சினிமாவின் ஒரு லெஜண்டுன்னு நான் இப்போ நேற்று சூதுகவ்வும் டூ ஆடியோ ஃபங்க்ஷனில் போய் பார்த்தேன். சி வி குமார், என் பேரே பி வி குமார்னு நம்ம விஜய் சேதுபதி படம், சேதுபதி படத்தில் அருண்குமார், அந்த honest man. Sivakumar is very honest man. நான் வந்து வேறு துறையில் ஹானஸ்ட் மேன், டெக்ஸ்டைலில், சினிமாவில் ஹானஸ்ட் இன்னும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நடிக்க மட்டும்தான் வாய்ப்பு கிடைச்சிருக்க ஒழிஞ்சு இன்னும் நிறைய இளம் டைரக்டர்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணுற வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. மேபி லேட்டாக அமையலாம். ஸோ அந்த கனா படம் அருண் ராஜா காமராஜ் அண்ட் கேமராமேன் வந்து தினேஷ் கிருஷ்ணன், சேதுபதி டைரக்டரோட அடுத்த ஃபிலிம் நினைக்கிறேன். அவர் சேதுபதி, தினேஷ் கிருஷ்ணன். சேதுபதி ஷேவ் பண்ணிட்டு வாயா, உன் டியூட்டி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நாளைக்கு வரும்போது ஷேவ் பண்ணிட்டு வா வை. அந்த டைலாகை வந்து மதுரை சிட்டியில் ஒரு இனோவா காரில் கேமரா வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தார். கேமராமேன் நல்லா சிரிப்பார், உளுந்து உளுந்து சிரிப்பார். அந்த ஷேவ் பண்ணிட்டு வாயா சேதுபதினு சொல்லும்போது அது அவர் சிரிப்பார் உளுந்து உளுந்து. டைரக்டரும் கேமராமேனும் சிரிப்பாங்க. மேபி அந்த டைரக்டருக்கு வந்து எனக்கு பெரிய கேரக்டர் கொடுக்கணும்னு வச்சுருக்காரா என்னன்னு தெரில. அவர் படத்தில் ஆக்சுவலி அவருக்கு நான் நிறைய அவர் எங்கேயோ போயிட்டார், உச்சத்துக்கு போயிட்டார். சரி, எனிவே அந்த டாபிக் நான் இன்னொரு போகிறேன். ஸோ அந்த கேமராமேன் என்னை கொண்டு வந்து நிற்க வச்சாச்சு. எங்கே அந்த வில்லேஜில் அந்த கனா படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கனா படத்தில் ஒன் டேக் ஆர்டிஸ்ட் ஆனேன் நான். என்னோட காம்பினேஷன் யாருன்னா சத்யராஜ் சார். ஃபஸ்ட்டு படம் அவரோட காம்பினேஷன். இப்போ ஒரு மூணு நாலு படம் அவரோட காம்பினேஷனில் இருக்கேன். ஸோ சத்யராஜ் சார் அந்த லெஜண்ட் இளவரசர் இளவரசர் சார் என்ன it's very கேரக்டரில் diplomatic டைர actor come cameraman. Our camera பார்த்ததில்லை, but acting it's very respective diplomatic actor. ஒரு நல்ல ஒரு யதார்த்தமாக நடிக்கக்கூடிய நடிகர். இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரே ஒரு நாள் ஒரு ஷாட்டு அது நடித்து முடிச்ச உடனே சத்யராஜ் சார் வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சார் நீங்கள் சூப்பராக நல்லா பண்ணுறீங்க, என்ன இது அப்படின்னா. இளவரசு சார் ஏற்கனவே ஒரு படம் களவாணி மாப்பிள்ளை ஏதோ ஒன்று நடிச்சிருப்பேன். அவரோட தொடர்ந்து களவாணி க களவாணிலே ஏதோ நடிச்சிருக்கேன். ஸோ அப்போ கண்ணா முடிச்ச உடனே படம் முடிஞ்சது, நடித்து முடிஞ்சேன். உடனே அந்த படத்தை பார்த்துட்டு அட்லீஸ்ட் சார் உடனே ஒரு அறுபது நாள் எனக்கு புக்கிங் கொடுத்தாரு. இதில் பிகில்ல. ஸோ சினிமாங்கிறது படிப்படியான வளர்ச்சி. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்க கூப்பிட்டு கேரக்டர் கொடுப்பாங்கன்னு, நம்ம திரையில வந்து நம்ம கேரக்டர் யாரோட காம்பினேஷன், அந்த காம்பினேஷனில் நம்ம பர்ஃபார்மன்ஸ் என்ன. ஸோ அப்போ சத்யராஜ் சார் இளவரசு காம்பினேஷன் பார்த்த அட்லி சார் வந்து உடனே பிகில்ல என்ன அவருடைய அவருடைய கிரியேட்டிவிட்டியில் நான் ஒரு வில்லன் மாதிரி இந்த காசிமேடு ரவுடி கும்பலில் ஒரு ஆள். ஏன்னா விஜய் சாருக்கு வந்து பிகில்ல ஃபேன்ஸ் யாருன்னா நாங்கள்லாம் தான். நான், ஆனந்தராஜ் சார் இருப்பார், யோகி பாபு, தீனா, என்ன தீனா சாய் தீனா அவர் இருப்பார். ப்ளஸ் ஒரு லெவன் பீப்புள் இருப்பாங்க கேங்ஸ்டர்ஸ். இப்போ என்னை கொண்டு வந்து ஷூட்டிங் வந்தாச்சு. அப்போ ஃபோன் கால் ஒன்று முக்கியமான கால் வந்துருச்சு, பேங்க் கால். அதில் நான் பிஸியாக போயிட்டேன். காலையில் பத்து மணி ஃபஸ்ட் ஷாட்டு. ஸ்பாட்டுக்கு விஜய் சார் வந்துட்டார், ரெடியாகி. ஆனந்தராஜ் சார் வந்துட்டார், எல்லாம் ஆல் ஆர்டிஸ்ட் ரெடி.
பத்து மணிக்கு பின்னி மில் காம்பவுண்டில் Tsr எங்கே அப்படின்னு cinema வில் தெரியும். ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் க்ரௌடு. விஜய் சார் வந்து ஷார்ட்டு ரெடின்னா அனல் பறக்கும் ஷூட்டிங் ஸ்பாட். அப்போ என்னை கூப்பிட்டா நான் ஃபோன் காலில் தூரத்தில் போயிடுவேன். ஏன்னா ஃபோன் கால் பேச முடியாது யூனிட்டில். ஏன்னா ஃபோன் ஏன் பேச முடியாதுன்னா ஃபோன் பேசுகிறதுக்காக இல்லை, வீடியோ எடுத்துருவாங்கங்கிற ஒரு ஸ்ட்ரிக்ட் இது. அது கெடுபிடி இருக்கும். டாப் டென் ஹீரோகள்கிட்ட கொஞ்சம் கெடுபிடி இருக்கும். அதனால் தூரத்தில் போய் பேசிட்டு அப்புறம் எப்படியோ கண்டுபிடிச்சிட்டாங்க மேனேஜர். எப்படியோ உட்கார கிட்ட கிட்டன்னு ஒடியாந்து அப்படியே அட்லீஸ்ட் சார் வந்து ஃபஸ்ட் டேக்கில் விஜய் சாருக்கும் ஆனந்த் சார் விஜய் சாருக்கும் ஃப்ரண்ட்டில் ஒரு கேப் இருந்துச்சு. ரைட்டில் வந்து யோகி பாபு, லெஃப்டில் அவர் ஆனந்தராஜ் சார், பின்னாடி சாய்தினா. எனக்கு இடம் பின்னாடி நிற்க முடியாது. ஏன்னா ஆனந்த் சார் சாருக்கு முன்னாடி நின்னா நான் குள்ளமாக இருக்கிறதுனால நிற்க முடியாது. அப்போ இடம் அந்த இடத்துல ஃப்ரெண்டுக்கு இருந்துச்சு. அப்போ அட்லி சார் நடிப்பை பார்த்துட்டு, சரி இன்னைக்கு வந்து ஏஜ் பெரிய மேட்ரு இல்லை. என்ன வந்து முப்பத்தஞ்சு வயசுல அறுபது வயசு ஆயிரம் கோடி அதிபர்களை சார் கூப்பிட்ட வரலாறு இருக்கு. ஆயிரம் கோடி சொத்து இருக்கும். எனக்கு ஜஸ்ட்டு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கும். அப்போ என்னை வந்து சார்னு ஆயிரம் கோடி அதிபர் கூப்பிடுவார். ஏன்னா எனக்கு கொடுக்குற அந்த ஏஜுக்கு கொடுக்குற மரியாதை கிடையாது. நான் வந்து இந்த ஆயிரம் கோடி ஃபேக்ட்ரியில் மார்க்கெட்டிங்கில் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருந்ததுனால சார் கொடுப்பாரு. அதனால தான் அட்லீஸ்ட் சார் நான் சொல்கிறேன். அவருடைய ஒர்க் எத்திக்ஸ் எனக்கு நல்லா பிடிக்கும். ஸோ இன்னும் வளர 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 அப்போ அந்த க படத்தில் வந்தாச்சு, இடம் இல்லை நடிக்க. டைரக்டர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என்னடா இவரை முன்னாடி உட்கார வச்சா நடிப்பார் அப்படின்னா ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன். அந்த படத்தில் அறுபது நாள் கமிட் ஆகிட்டோம். பட்டு ஏற்கனவே ரெண்டு மூணு படம் சின்ன படங்கள் வந்துச்சு. பிகில் வரும்போது எனக்கு ஒரு மூணு படம் சின்ன படம் வந்துச்சு. ஏன்னா அறுபது நாள் வந்து ஒரு படத்தை முப்பது நாள் டு அறுபது நாள் ஒரு படம் கமிட்மெண்ட் பண்ணோம்னா நீங்கள் சின்ன படங்கள் போக முடியாது. சேலரி வெரி ஹாப்பி. அப்போ நல்ல சேலரி. அந்தந்த கேரக்டருக்கு நீங்கள் டெக்ஸ்டைலில் குரோர்ஸ் அண்ட் குரோர்ஸ் பார்த்த மாதிரி இங்கே குரோர்ஸ்லாம் பார்க்க முடியாது. அந்த கேரக்டருக்கு அந்த ஆர்டிஸ்டுக்கு கல்பாத்தி கம்பெனி வந்து கொடுத்த salary genuine payment. Salary okay, food triple okay. cinema வில் ஃபுட்டு ட்ரிபிள் ஓகே. வீட்டிலலாம் சாப்பிட முடியாது அந்த மாதிரி சாப்பாடு.
ஸோ என்ன டீம் ஹீரோ கேங் அப்படின்ற ஒரு கேங் டீமோட இது பண்ணிட்டாங்க. எல்லாருமே ஓரளவு அதில் நம்ம நிறைய ஆர்டிஸ்ட்டு பத்து வருஷம், இருபது வருஷம், பாஞ்சு வருஷம், இந்த கராத்தே கார்த்தி, அப்புறம் ஆத்மா, அப்புறம் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு தேர்ட்டி லெவன் பீப்புள் அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் சினிமாவில். The eleven gang star in பிகில்னு போட்டால் அந்த லெவன் பீப்புள் வரும். அந்த டீமோட ட்ராவலிங். ஆனால் கேரவன், மற்றபடி நானும் சாந்தினா சார் தான் கேரவன். என்னன்னா என்னை ஃபிட் பண்ணுறதுக்கு முடியல அட்லி சாரால். எந்த இடத்துல இவரை கொண்டு போய் சொருவுறது? ஏன்னா எல்லாருமே ஃபெமிலியர் ஆர்டிஸ்ட்டு, எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட்டு, நான் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட். பிகில் படத்துலலாம் ஒன்றும் பெருசாக சாதிக்கலை. அப்போல்லாம் அயலி வரல, சேதுபதி வச்சே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஒரு படத்தை வச்சு நாற்பது ஐம்பது படம் அயலி வரல அப்போ. ஸோ அந்த இடத்துல நின்று நின்று பார்க்குறேன், ட்ரை பண்ணுறேன், டான்ஸ் ஆடுறேன், என்னுடைய அத்தனை திறமைகளையும் காட்டுறேன். பட் அன்பார்ச்சுனேட்லி அங்கே இடம் இல்லை. அட்லீஸ்ட் சார் இந்த கேங்கோட, இந்த லெவன் பீப்புள் கேங், ஹீரோ கேங்குங்கிற குரூப்போட சேர்த்து விட்டாரு. ஹீரோ கேங்கில் யோகி பாபு இருப்பார். அந்த கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் அங்கே அடுத்தடுத்த கேங்ஸ்டாரில் என்னால் போக முடியல. ஏன்னா சினிமாவோட ப்ளஸ் என்னென்னா பத்து பதினஞ்சு படம் வருது. அதுக்கடையில் நான் கும்கி டூ நடிச்சுக்கிட்டு இருந்தேன் பிரபு சாலமன் சார் படத்தில்.